இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் வீரசோளத்தில் இருக்கேன். வீரசோளம்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தது தான். இங்கே வந்து வீர ஆலங்குளம், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீர ஆலங்குளத்தில் இருக்கோம். இங்கே என்ன எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாண்டியர்கால ஒரு சிவலிங்கம் இங்கே பூமியில் தோண்டும் போது கிடைச்சதாகவும் அந்த லிங்கத்தை அங்கேயே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இங்கே வந்து ரொம்ப பழமையான சிவலிங்கம், சதுர ஆவுடையாரோட இருக்கார். அதாவது இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து அந்த நந்தி வாகனம், அதாவது தலையை சாய்ச்சு ஒரு பக்கம் காலை சாய்ச்சி வச்சுருக்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. அந்த வித்தியாசமான அமைப்பு நிறைய கோயில்களில் பார்க்க முடியும், சில கோயில்களில் பார்க்க முடியும். இப்போ இது பாண்டியர்களால் கட்டப்பட்ட கோவில். இது பாண்டியர்களை வந்து வழிபட்ட லிங்கம் தான் இந்த லிங்கம். இந்த லிங்கத்தை நம்ம தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க உள்ளே போகலாம். இதுதான் கோவிலோட முகப்பு தோற்றத்தை தான் எடுத்து கட்டியிருக்காங்க அந்த கோவிலை. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சிவலிங்கம் வெளியே தெரிஞ்சதாகவும் சொல்கிறாங்க. இதுதான் இவருக்கு பேர் சிவலிங்கேஸ்வரர் ஆலயம், சிவலிங்கேஸ்வரர்னு சொல்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். ஊரை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பச்சை பசேர்னு இந்த ரோட்டு மேலேயே இருக்குது. இந்த ரோடு தான், இதுதான் வந்து வீரசோளம் போகிற ரோடு. இந்த ரோட்டில் மேலே தான் இந்த கோவில் இப்படியே அமைஞ்சிருக்கு பாருங்கள். வாங்க ஆலயத்துக்குள்ளே போகலாம். இதுதான் ஆலயம். உள்ள நல்லா அழகாக சிமெண்ட்டு போட்டு வச்சுருக்காங்க. மதில் சுவர் எடுத்து உள்ள சிமெண்ட்டு போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப பார்ப்பதற்கு அழகாக இருக்குது. இங்கே இன்னொரு கல் ரூபமும் கிடச்சதா சொல்கிறாங்க. அது அம்மனா நினச்சி வழிபடுறாங்க. அதையும் பார்ப்போவாங்க. இந்த நந்தியோட சிறப்பு தான். நந்தி வந்து எங்கேயும் இல்லாத சிறப்பாக சாஞ்சு ஒரு காலை மடக்கி வச்சிருக்கிறார். எங்கேயுமே மடக்கி இருக்க மாட்டார், சாஞ்சு இருக்க மாட்டார். நேராக நம்ம பார்த்துருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நந்தி வந்து சாஞ்சு இருக்கார். இதான் சிவலிங்கேஸ்வரர். இங்கே பாருங்களேன், இருக்க நந்தியம் பெருமானுடைய அந்த இதை பாருங்கள், எவ்வளோ சாஞ்சு இருக்கு பார்த்தீங்களா. ரொம்ப பழமையான ஆலயம் இந்த ஆலயம். நந்தியே வந்து வித்தியாசமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. அந்த ஸ்டிச்சர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சாஞ்சிருக்கு. இங்கேருந்து பார்க்க தெரியுது. அங்கே தான் அப்படியே சுவாமியை பாருங்கள். சுவாமியை பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப பழமையான ஆலயம், பாண்டிய மன்னர்கள் கட்டியது. பாண்டிய மன்னர் கட்டியதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சதுர ஆவுடையார், சதுர ஆவுடையாரை கொண்டது. எவ்வளோ அற்புதமாக காட்சி விடுவாங்க. இப்போ நந்தியை பாருங்கள். நந்தி வந்து எவ்வளோ சாஞ்சிருக்காரு பாருங்கள். பார்க்கும்போது தெரியுது பார்த்தீங்களா, நந்தியோட அந்த கிராஸ் அமைப்பு தெரியும் உங்களுக்கு. இங்கே இந்த பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னாலும் க்ளோஸ்அப்பில் தெரியும். எங்கும் இல்லாத ஒரு அமைப்பில் நந்தி வந்து இங்கே சாந்தி இருக்கிறார். பாண்டிய நாட்டு திருத்தலங்களில் இது ஒரு தலமாக பார்க்கப்படுது. இது பாண்டியனை கட்டியதுக்கு அடையாளமாகத்தான் இங்கே இருக்கிற அந்த சிவபெருமானை பார்த்தீங்கன்னா சதுர ஆவுடையாரில் இருப்பார். இங்கே பாருங்களேன், 16 பட்டை கோணத்தோட அந்த 16 பட்டைன்னு சொல்கிறது இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா? 16 பட்டை வரிசையாக அந்த பட்டை போட்டிருப்பாங்க. இந்த 16 பட்டைன்னு சொல்லுவாங்க. இதுதான் சதுரமாகவும் உள்ள வட்ட வடிவமாகவும் இந்த சிவபெருமானுடைய ஆவுடையார் காணப்படுது. இந்த சிவபெருமான் தோன்றும் போது இங்கே ஒரு பக்கத்தில் அதில் ஒரு சேர்ந்து ஒரு இன்னொரு ரூபமும் கிடச்சிருக்கு. அது அம்மனாக நினச்சி வழிபாடு பண்ணுறாங்க. இங்கே அந்த அம்மனை பார்க்கலாம் பாருங்கள். இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள், இங்கே வச்சுருக்குறாங்க. இந்த ஆலயம் வந்து ரொம்ப அமைதியான இடத்துல, ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்துல அமைஞ்சிருக்கு. இங்கே பிரதோஷ வழிபாடெல்லாம் நடத்துகிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கோயிலோட முகப்பு தோற்றத்தை பாருங்கள். முன்னாடி எல்லாம் சுற்றி காம்பவுண்டு சுவர் எழுப்பி உள்ள சிவபெருமான் வீட்டிருக்கிறார். ரொம்ப நாள், அதாவது ரொம்ப ஆண்டு காலத்துக்கு முன்னாடி சிவபெருமான் வழிபட்டாராம். அவர் எடுத்து வழிபாட்டில் வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ தெரியுதுங்களா நந்தி வந்து எப்படி இருக்காரு பாருங்கள், கிராஸாக சாஞ்சிருக்கார் பார்த்தீங்களா? ஒரு அற்புதமான ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம். சிவனடியார் பெருமக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழமையான ஆலயங்கள், தொன்மையான ஆலயங்கள் இதெல்லாம். இது பழைய காலத்தில் வந்து பாண்டிய மன்னர்கள் சிவனை வழிபட்டதுக்கான சாட்சிகள் தான் அதெல்லாம். இதெல்லாம் ஊரை எங்கெங்கெல்லாம் பெரிய பெரிய கிராமங்கள் ஊர்கள்லாம் இருந்துச்சோ அந்த இடத்துலலாம் அந்த சிவனோட ரூபத்தை நிறுவி வழிபட்டிருக்காங்க. அதுக்கு சாட்சியாக தான் நம்ம இதை பார்க்க முடியுது. இந்த காளையும் இங்கேயே தான் இருந்துச்சான். ரொம்ப பழமையானதாக சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் வந்தீங்கன்னா, இந்த பக்கம் வந்தீங்கன்னா, வேறு அதாவது மதுரை விருதுநகர் மாவட்டம் வீரசோளம், வீரசோளத்துக்கு பக்கத்தில் வந்தீங்கன்னா இந்த வீர ஆலங்குளம்னு சொல்கிற ஊரை பார்க்கலாம். இந்த ஆலங்குளத்தில் தான் இந்த சிவலிங்கேஸ்வரர் வீற்றிருக்கார். கண்டிப்பாக எல்லாம் வல்ல அந்த சிவலிங்கேஸ்வரர் எல்லாருடைய வாழ்விலும் அருளை பொழியட்டும் என்று சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். அடுத்த காணொலியில் கண்டிப்பாக நம்ம மீண்டும் சந்திப்போம்.